ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த கவர்மெண்ட் பஸ்ஸுக்காரனுங்க, நான் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ்ஸுக்காரங்கிட்ட கொஞ்சம் உஷாராக தான் இருப்பேன். கார் வந்து புது கார் நம்ம காயல் ரைடர் சார்பாக வாங்கியாச்சு. ஆனால் வாங்கினது பூரா யூடியூப் காசுன்னு நினச்சிட்டு இருப்பியா, ராஜா கேம் விளையாடி வாங்கினேன்னு கூட நினைப்பிய. ஓ எப்படி இருக்கியா செல்லம், சூப்பராக இருக்குங்க. வேற நானுமே வந்து ஃபேமிலியை கூப்பிட்டு வராமல் வந்தது பெரிய தப்பாக போச்சு, கஷ்டமாக போச்சு எனக்கு இப்போ.
Ready, 1 2 3.
நாம் பார்த்து பார்த்து பத்திரமா வச்சுக்கிட்டு இருக்கிற காரை ரோட்டு ஓரத்தில் போகிற போக்கில் யாராவது தட்டிட்டா என்ன மாதிரி மனசு வலிக்கணும் உங்களுக்கு தெரியுமாங்க? திருச்செந்தூரில் டீ குடிக்கிறதுக்காக ஓரங்கட்டின காரில் நின்றுக்கிட்டு இருந்த கவர்மெண்ட் பஸ்ஸு லெஃப்ட் ரைட்டு எங்கேயுமே பார்க்காம நேராக ரோட்டுக்கு வந்ததுனால வந்த விளைவு தான் இது. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. என்னுடைய கிரேட்டாவை அப்போ தான் ஒரு 3000 கிலோமீட்டர் ஓட்டிட்டு ஒரு ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் வீட்டில் கழுவி விட்டுட்டு ராஜஸ்தான் ரைடு போகிறதுக்காக கிளம்புன அன்னைக்கு நடந்த சம்பவம் தாங்க இது. இதில் அந்த பிரச்சனை நடந்த பஸ்ஸில் உள்ள டிரைவரு அவர் சீட்லேயே உட்காந்துக்கிட்டாரு. அதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை. ஆனால் அதுக்கு கூட வந்த கண்டக்டரு என்ன துள்ளு துள்ளினாரு தெரியுமா? என்ன பண்ணுவியோ பண்ணிக்கோ அப்படிங்கிற அளவுக்கு பேசினாரு. அரசாங்க பதவியில் இருக்கிறதுனால அவங்க பேசுனது எல்லாத்தையும் என்னால் ஏற்றுக்க முடியாட்டாலும் சகிச்சுக்கிட்ட தான் முடியும், வேற வழி கிடையாது. அவங்களுக்கு இது 10ஓட 11ஆ போயிடலாம். ஆனால் எனக்கு ஒரே ஒரு கார் தான். அந்த காரில் இப்படி கோடு போட்டால் எனக்கு தான் மனசு கஷ்டமாக இருக்குது. இன்னும் நான் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாதனால இன்சூரன்ஸில் கூட நான் கிளைம் பண்ண முடியாது. அப்படியே கிளைம் பண்ணணும்னா என்னுடைய மொதல் ஓனரு அவருடைய டீட்டெயில்ஸ் எல்லாரும் கேட்பாங்க. இந்த காருடைய மொதல் ஓனர் யாருன்னு உங்களுக்கே தெரியும். அதனால நான் இன்சூரன்ஸ் எல்லாம் கிளைம் பண்ண கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வண்டியை செலவு பண்ணி எடுத்துக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவர்மெண்ட் பஸ்ஸோட டிரைவர் கண்டக்டர் மேலேயும் எந்த வழக்கும் பதிவு செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டேன். மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சுங்க. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த கவர்மெண்ட் பஸ்ஸுக்காரனுங்க, நான் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ்ஸுக்காரங்கிட்ட கொஞ்சம் உஷாராக தான் இருப்பேன். ஆனால் இன்னைக்கு என்னுடைய கிரேட்டாவை வச்சு செஞ்சிட்டாங்க பார்த்துடுங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிரேட்டாவை பொத்தி பொத்தி வச்சுருந்தோம். ஹைதராபாத் ஃபுல்லாகவே ஒரு 3000 கிலோமீட்டர் ஒரு 5 நாளில் எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் போயிட்டு வந்தேன். நம்ம ஊரில் திருச்செந்தூரில் இந்த டேமேஜை பண்ணி விட்டாங்க. இதை பார்த்தாலே பதப்பதப்புக்குதுல நமக்கு. வண்டியை பார்த்தாலே அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. சரி இதை எங்கே விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா யோசிச்சேன் பார்த்துடுங்க. இது டிங்கர் வேலை இருக்குது, பெயிண்ட் வேலை இருக்குது, எல்லாமே ஒழுங்காக பார்க்கணும். இல்லைன்னா ஒரிஜினாலிட்டி போயிடும். இப்போ நம்ம டைரக்டர் வந்து அப்படியே ஒரிஜினாலிட்டியோடு வச்சுருக்கிறாரு. எந்த ஒரு மாடிஃபிகேஷனும் எக்ஸ்ட்ரா எதுவுமே பண்ணலை அவர். ஆனால் நம்ம அதை வந்து அப்படியே உல்ட்டாவாக மாற்றி விட்டா விளங்குமா? அதனால தான் சரி தேடி தேடி ஒரு நண்பர் மூலமாக, அதுவும் நம்ம கேஆர்எஃபாக இருந்த ஒருத்தர் கூடிய ஷோரூமுக்கு வந்திருக்கேன் பார்த்துடுங்க. நம்ம கேஆர்எஃப் அதுவும் Valliyur இல் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கும்போது நான் அலைய வேண்டாம் அப்படின்ற ஒரு காரணத்தினால நான் இங்கே கொண்டு வந்திருக்கேன். நம்ம கிரேட்டாவை வேலை பார்க்குறதுக்கு விட்டு அவங்க அவ்வளோ அழகாக கிட்டத்தட்ட ஒரு வாரம் தான் எடுத்துக்கிட்டாங்க. அந்த ஒரு வாரத்தில் அவ்வளோ நீட்டாக வேலை பார்த்து வச்சுருக்காங்க. உள்ளே வந்து வண்டியை பார்த்தா பார்க்க முடியல, மூடி போட்டுட்டாங்க பார்த்துருங்க. அவ்வளோத்தையும் கவர் பண்ணி மூடி போட்டாங்க, நம்ம பார்க்க முடியல. ஃபோட்டோஸ் அனுப்புனார், பார்த்தா அப்படி ஒரு சூப்பராக இருந்துச்சு. அதனால் அவர் ஷோரூமுக்கு தான் வந்திருக்கேன். நல்ல வேலை பார்த்து கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வண்டியை எப்படி வேலை பார்த்தாங்க, என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அந்த அண்ணனை வச்சே கேட்டுக்கணுமா? தம்னையில் காரா மறுபடியுமா பாருங்க, அதுக்கு தான் வந்திருக்கேன். பக்காவாக இருக்கா? ட்ரெஸ் எல்லாம் சூப்பராக இருக்கா? ஏன் அப்படி பக்காவா? ஏன்னா இந்த ட்ரெஸ் போட்டால் தான் அந்த காரை நம்ம வாங்க முடியும். அந்த காரை டெலிவரி எடுக்கிறதுக்கு இந்த தகுதி வேணும் பார்த்துடுங்க. அதனால தான் அதுக்கேற்ற மாதிரி வந்திருக்கேன். செம்ம என்ஜாய்மெண்ட்டுங்க, உண்மையில செம்ம ஹாப்பியாக இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்த்தாலே தெரில, நான் மட்டும் தான் வந்திருக்கேன் கார் டெலிவரி எடுக்க. பிள்ளைகள் ஸ்கூல் போயிட்டாவ. கார் வந்து புது கார் நம்ம Kayal Rider சார்பாக வாங்கியாச்சு. அந்த மகிழ்ச்சியான சம்பவத்தை தான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இருக்கு பாருங்க பக்கத்தில். ஜம்மாடி கை வச்சாலே வழுக்குதுங்க, அம்புட்டு சாஃப்டாக இருக்குது. செம்ம சூப்பராக ப்ரீமியம் காருங்க. என்னடா உங்ககிட்ட தான் ஏற்கனவே கிரேட்டாக இருக்க, அப்புறம் சாண்டாப்பி இருக்க, அப்புறம் பைக் ரெண்டு இருக்க, திருப்பியும் ஒரு கார் வாங்குறியா? அவ்வளோ காசா உனக்கு யூடியூப்ல? வாழுடா வாழு அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க சார், சொல்லுங்க சொல்லுங்க, எவ்வளோ நாளும் சொல்லுங்க, நான் வாங்குவேன், நான் வாங்குவேன். ஆமாம் நான் வாங்குவேன். ஆனால் வாங்கினது பூரா யூடியூப் காசுன்னு நினச்சிட்டு இருப்பியா, பொசசிவ்னஸில் பொங்குவிய. ராஜா கேம் விளையாடி வாங்கினேன்னு கூட நினைப்பிய. இல்லை இல்லை, ராஜா கேமும் விளையாடல, ராணி கேமும் விளையாடலை. இந்த பாருங்க, கை வைக்க விடுதா, எவ்வளோ அழகாக இருக்குதுங்க. அவ்வளோ பெருசாக, இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. தோ தண்டிக்கு இருக்குது வண்டி, எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லைங்கிறதெல்லாம் பார்ப்போம். என்ன வண்டி அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம் பார்த்துக்குங்க. எங்கே வந்திருக்கேன்னு சொல்லணும்ல. என்ன இந்த இங்கே தெரிஞ்சு பாருங்க, ANT car spa.
ஆமாம், என்ன ஷோரூமுக்கு போகாமல் இங்கே வந்திருக்கேன்னா, நான் வந்து புது வண்டி வாங்கினா காசு எங்கேயோ போயிடுதுல, அதனால தான் நம்ம இன்னொரு வண்டி வாங்கியிருக்கோம். நல்லா அழகாக மூடி போட்டு வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் தான், இந்த அண்ணன்லாம் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க பார்த்துருங்க. இன்னொரு 10 நிமிஷத்தில் வண்டியை பப்பர பப்பர பப்பான்னு திறந்து உங்களுக்கு என்ன வண்டின்னு காட்டுறேன். அதுக்குன்னு அவசரப்பட்டு ஸ்க்ரோல் பண்ணி முன்னாடி போய் வண்டி என்ன வண்டி வாங்கியிருக்காங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடாது, சரியா? வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. சந்தோஷப்படுறது வெயிட் பண்ணுங்க, பொறாமப்படுறதுக்கும் வெயிட் பண்ணுங்க. எல்லாத்தையும் சேர்த்து வேற லெவலில் வண்டி காட்டுவோம். நான் தூக்கி பார்த்துட்டேன். ஐயோ எப்படி இருக்கியா செல்லம், சூப்பராக இருக்குங்க, வேற லெவலில் இருக்குது. உங்கள்கிட்ட காட்டுறதுக்கு தான் வெயிட்டிங். ஆமாம், எல்லாமே போட்டு ஜம்முன்னு இருக்குங்க. ஐயோ எனக்கு இதெல்லாம் பார்த்தா அப்படியே ஒரு மாதிரி சிவரிங்காக இருக்குது. இந்த மாதிரி இவ்வளோ ப்ரீமியமான ஒரு கார் நம்ம வாங்கியிருக்கோமா அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குங்க. இதில் நான் உட்காந்து ஓட்டுறதுக்கு எனக்கு என்னப்பா பைக்கே நமக்கு பெரிய லெவலில் பைக் வாங்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் பெரிய லெவலில் கார் வாங்கினா எப்படி இருக்கும்? ஆனால் இந்த கார் வாங்கினதை பார்த்துட்டு கண்டிப்பாக நிறைய பேர் சந்தோஷப்படுவீங்க. அது நீங்கள் பார்க்க, நீங்கள் திறந்து பார்த்தா அது ஏன் சொல்கிறேன்னு நீங்கள் திறந்து பார்த்ததுக்கப்புறம் தான் கண்டுபிடிப்பியை பார்த்துடுங்க. நானுமே வந்து ஃபேமிலியை கூப்பிட்டு வராமல் வந்தது பெரிய தப்பாக போச்சு, கஷ்டமாக போச்சு எனக்கு. இப்போது மன வருத்தமாக இருக்குது. ஐயோ ஃபேமிலி இல்லாமல் என் பிள்ளைகள் இல்லாமல் இந்த சாவியை கொடுக்கும்போது என் பையன் ஓடி வந்து வாங்குவானே, நான் தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் இல்லாமல் நான் மட்டும் வாங்குறேனே, நான் மட்டும் துணி தூக்கி பார்த்துட்டு வண்டியை வாங்க போகிறேனே அப்படிங்கிறது இதுவாக தான் இருக்குது. வாங்குவோங்க, ஓட்டி என்ஜாய் பண்ண போகிறோம். அண்ணே என்னண்ணே புது வண்டி மாதிரியே தந்திருக்கிய?
பண்ணிடுவோமா?
உண்மையில நான் ஆச்சரியப்பட்டேன்.
அது என்னோட கடமை.
உண்மையில் சத்தியமாக சொல்கிறேன், நான் வந்து நம்ம KRF மூலமாக இந்த ஒரு இது கிடைச்சது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம்.
கண்டிப்பா
டக்குன்னு நீங்கள் வந்து நம்ம எங்கேயோ கொண்டு போக வேண்டிய வண்டி மெட்ராஸுக்கு பெங்களூருக்கு மாதிரி போய் தான் இந்த மாதிரி கொண்டு ரெடி பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு அண்ணன் பக்காவாக ரெடி பண்ணி இந்த பாருங்க புது வண்டி மாதிரியே கவர் பண்ணியிருக்காப்புல. அதுதான் இருக்கையில பெஸ்ட்டுன்னு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
கண்டிப்பா
வண்டியெல்லாம் பக்காவாக ரெடி பண்ணிட்டாப்புல. நான் ஃபோட்டோஸ் தான் பார்த்தேன், நான் வண்டி இது வரைக்கும் பார்க்கலங்க, ஃபோட்டோஸ்ல தான் பார்த்தேன் எப்படி இருக்குது என்னங்கிறத. இப்போ தொட்டாலே அப்படியே ஒரு மாதிரி ஷைனிங்காக இருக்குது, தொட்டு அப்படியே தொட முடியல அந்த அளவுக்கு இருக்குது. உள்ளெல்லாம் எப்படி இருக்குது, வெளியே எப்படி இருக்குது, நம்ம கிரேட்டா அப்படின்றது தெரியல. எல்லாத்தையும் பார்த்துருவோமா நம்ம?
கண்டிப்பா பார்த்துறோம்.
ரைட், ஓகே, ரைட்ண்ணே. கவுண்டிங் யார் போடுறது?
ஓப்பன் பண்ணிருமா? நான் சொல்கிறேன்.
ஆ
1 2 3 சொல்கிறேன்.
1 2 3. ஆமாம், 1 2 3 சொன்னோன்னு 3ல ஸ்டார்ட் பண்ணணுமா இல்லை 1ல ஸ்டார்ட் பண்ணணுமா?
3ல ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும்.
3ல. அப்போ 3 3 ரிவர்ஸில் சொல்லுவீங்க.
ரெடி 1 2 3ன்னு சொல்கிறேன்.
ஓ 3ல ஸ்டார்ட் பண்ணணும்.
3ல ஸ்டார்ட் பண்ணிருங்க. ஓகேவா?
ரைட்டு, ரெடி. நீங்கள் தான் சொல்கிறீங்களா? சரி, சாரி சாரி.
ரெடி 1 2 3 ஓப்பன் பண்ணுங்க.
ஆ வா, செம்மங்க. அது வேறயா? ஏன் என் காரு, என் காரு, என் கார்ல படுது, என் கார்ல படுது.
கவலைப்படாதீங்க, க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஐயோ என் கார்ல படுது. என்னங்க இது, குவாலிட்டி வேற லெவல்ல இருக்கு. அதுல வேற ரிப்பன் வேற போடு, ரிப்பனு.
புது காராகவே ஆக்கி வச்சிட்டியா போக. இன்னும் செம்மையாக இருக்குங்க. ஸ்மூத்னஸ் அந்த தொடும்போது துணிக்கு மேலே இருந்துச்சு. துணி சில்க்கு துணின்னு அப்படி இருக்குன்னு பார்த்தேன். நான் உண்மையிலே வேற லெவலில் இருக்கு. ஆனால் இங்கே வாங்கினேன். உங்கள் கைக்கு தங்க மோதிரம் போட ஆசை, ஆனால் எனக்கு அவ்வளோ காசு இல்லை. ஏதோ ஒன்று பித்தளை மோதிரமாக அதை வாங்கி போட்டுறேனே.
Thank you, தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
அருமையாக பண்ணி வச்சிருக்கேன், சூப்பராக இருக்குது வெளி சைடு எல்லாமே. ஆமாம், இந்த பஸ்கார இடிச்சதை எங்கே காட்டுங்க பார்ப்போம்.
வாங்க.
அதைத்தான் பார்க்கணும் முதல்ல. அட இந்த இடத்துல தானே எங்கே போச்சு இது? இங்கே பாரு, அது வேற இந்த பிளாஸ்டிக் வேற வரைக்கும் பாருங்க புதுசாக்கி வச்சுட்டாப்ல. கருப்பு பிளாஸ்டிக் இந்த இடம் அப்படியே புதுசாயிடுச்சு, புத்தம் புதுசாகி போச்சுங்க. இங்கேருந்து பார்க்க என் கண்ணு முகம் அங்கே தெரியுதா? அந்த அளவுக்கு இருக்கு. தெரியுது, தெரியுதுலப்பா. பாருங்க என் முகம் அங்கே தெரியுது. இங்கே இருக்க பின்னாடி அண்ணன் நிற்கிறதெல்லாம் எனக்கு இங்கே தெரியுது. கண்ணாடி மாதிரி வண்டியை வாங்கி வச்சிட்டீல. அப்பா எப்படின்னு நம்ம ஊரில் Valliyur இல் அது இந்த அளவுக்கு பண்ணி கொடுப்பாங்கன்னு எனக்கு ஆச்சரியம்னே.
கண்டிப்பாண்ணா.
எல்லாமே அந்த ANT Car Spa முதலாளி, ஆமாம், அவங்களுக்கு தான் சாரம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you, தேங்க்யூண்ணா.
மறுபடியும் மறுபடியும் நன்றி சொல்லிக்கிறேன்.
வாய்ப்பு தந்தமைக்கு நன்றிண்ணா.
ஐயோ நீங்கள் வேற எங்கெங்கேயோ அலையணும். சத்தியமாக நான் வந்து இந்த காரை அடிபட்டதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்பேன், எங்கே விடலாம்ப்பா எங்கே விடலாம்ப்பான்னு.
ம்
எனக்கு ஓரளவு தெரியும், இருந்தாலும் நான் நல்லா யாருக்காவது அனுபவம் இருந்தால் கூட தான் கேட்டு மொதல் நண்பர்கிட்ட கேட்கும் போதே நம்ம ஆளை சொல்லிட்டாப்புல, கரெக்டாக நம்ம KRF இந்த அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்காப்புல.
ம் கண்டிப்பாக,
கண்டிப்பாக நீங்களும் கான்டாக்ட் பண்ணுங்க அண்ணனை. உங்கள் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் சொல்லுங்கண்ணே மக்கள்கிட்ட.
கண்டிப்பாக, நிச்சயமா. நம்ம ஷாப் வந்துட்டு Valliyur பைபாஸில் Nila Restaurant பக்கத்தில் இருக்குது. Valliyur ஓட சவுத் பைபாஸ் எண்டில் சின்ன என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்கும். உள்ளே வந்தீங்கன்னா பெரிய ஷோரூமாட்டு இருக்கும். கான்டாக்ட் நம்பர் வந்துட்டு 9688199299. இது எங்களோட ஆஃபீஸ் நம்பர். ஆஃபீஸ்க்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா ஆஃபீஸ் ஸ்டாஃப் என்கிட்ட சொல்லிவிடுவாங்க. நான் உங்களுக்கு எதாவது டவுட்னாலும் ஃபோன்லேயே சொல்லிவிடுவேன். மோஸ்ட்லி என்னோட காரை நேரில் பார்த்து தான் நாங்கள் எந்த டிசிஷனாலும் சொல்லுவோம்.
ஆமாம்
முடிஞ்ச அளவுக்கு காரில் நேரில் கொண்டு வர பார்த்தீங்கன்னா எனக்கு உதவியாக இருக்கும்.
ஆமாம், நீங்கள் ஃபோனில் கேட்டுட்டு எனக்கு என்னென்ன வேலை பார்க்கணும் எவ்வளோ வரும்னு நீங்கள் பட்ஜெட் கேட்டிங்கன்னா சத்தியமாக சொல்ல முடியாது. அது எந்த மெக்கானிக்காலையும் சொல்ல முடியாது.
ஆமாம். ஸோ வண்டியை நேரில் பார்க்கும்போது தான் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், எப்படி பண்ணலாம் என்னன்னு.
நேரில் பார்த்துட்டாங்கன்னா, ஆமாம் பார்த்துட்டாங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். இல்லை நீங்கள் வந்து மோஸ்ட்லி ஃபுல்லாக வீடியோ எடுத்து கூட காட்டினீங்கன்னா ஓரளவு ஐடியா சொல்ல முடியும்.
ஓரளவுக்கு அப்ராக்சிமேட்டாக சொல்லிடலாம்.
அதுவும் அப்ராக்சிமேட் தான், அதுவும் முன்னையோ பின்னையோ அது இருக்கும் அதுக்கப்புறம்.
அப்புறம் நேரில் வந்தப்புறம் நம்ம என்னங்கிறத ஃபர்தராக பேசிக்கலாம். ஆமாம்,
சரிங்களா? கண்டிப்பாக ANT cars ஸ்பாவில் வந்து வண்டியை பாருங்கள், வேற லெவலில் பண்ணி கொடுக்குறாங்க.
spa
நம்ம Valliyur இல் தான் இருக்குது. நம்ம சுற்றுப்புறத்து திருநெல்வேலி, தூத்துக்குடி மக்கள் எல்லாருமே இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கான்டாக்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக. தேங்க்யூண்ணா.
பார்ப்போங்க பார்ப்போங்க. நம்ம Kayal Rider என்னங்க இது? என் வண்டியா இது? என் வண்டி மாதிரியாங்க இருக்கு. ஐயோ ஐயோ ஐயோ, கிரேட்டா, புது கிரேட்டா வாங்கினா எப்படி ஃபீல் ஆகுமோ அதே ஃபீல் ஆகுதுங்க. சீட்டு கீட்டு எல்லாமே வேற லெவலில் பண்ணி வச்சிருக்காங்க. இன்டீரியர் டோட்டலாகவே மாற்றிட்டாங்க போல இருக்கு. அப்படியே ஃபினிஷிங் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நான் மெயின்டைன் பண்ணுறதுல தான் இருக்குது. நான் தான் சரியாக மெயின்டைன் பண்ண மாட்டேன் பார்த்துடுங்க. சூப்பராக இருக்குது. மறுபடியும் என் கிரேட்டாவில் வந்து உட்கார்ந்தது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குங்க.
ரூரல் பகுதியில் இவ்வளவு சிறப்பாக ஒரு கார் ஸ்பா நடத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இத்தனை பேரை வச்சு அவ்வளோ அருமையான வேலைப்பாடுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அதனால் இந்த ஷோரூமை பார்த்து எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேங்க நான். கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு நம்ம மக்களுக்காக நம்ம கேஆர்எஃப் உடைய கார்களை நீங்களும் சர்வீஸ் பண்ணிக்கிறதுக்காக அவங்க என்னென்ன வேலை பார்க்குறாங்க, அதை எப்படி எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறத சூப்பராக ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் அந்த வீடியோவை உங்களுக்கு சிறப்பாக படைக்கிறேன். அதில் அவங்க என்னென்ன வேலை பார்க்குறாங்க, எப்படி சிறப்பாக வேலை பார்க்குறாங்க, எல்லா பதிவுகளும் இருக்கும். அதை பார்த்துட்டு உங்களுடைய கார்களையும் அவங்கள்ட்ட கொடுக்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ANT car ஸ்பாவை கான்டாக்ட் பண்ணிக்கிடலாம். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நான் போயிட்டு வரேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். பாய்.